சாய்ராம். எல்லாரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே இல்லாமல் வேறொன்றியேன் பராபரமே. பகவான் ஸ்ரீ சத்யசாய் பாபா அவர்களின் தங்கச் சொற்கள் நான்கை பற்றி பேசிக்கொண்டிருந்தோம். Love all, serve all, help ever, hurt never என்ற நான்கு சொற்கள். Love all, serve all, help ever என்ற மூன்றையும் பற்றி பார்த்தோம். இன்று ஹர்ட் நெவர், யாரையும் எப்போதும் துன்புறுத்தாதே, அது அதோட அர்த்தமாகுது. துன்புறுத்தல் என்றால் ஒருத்தரை அடிப்பது, குத்துவது, இதேமாரி தான் என்று நினைச்சு கொண்டிருக்கிறோம். அதுவும் சேர்ந்து தான். இருந்தாலும் மனதால் கூட அவர்கள் அப்படி போக வேண்டும், அப்படி செய்ய இதாக வேண்டும் என்று உள்ளுக்குள்ளே சபிப்பவர்கள் உண்டு. அதுவும் ஹர்ட்டு தான். அப்புறம் சொல்லால் நீ அப்படி போய்டு, இப்படி போய்டு அப்படின்னு சொல்லி உடல் கையாலேயோ இதாலேயோ துன்புறுத்தாமல் சொற்களால் துன்புறுத்துவது. மனத்தினால் உள்ளுக்குள் நினைப்பது, சொற்களால் அதை மாதிரி சொற்களை உபயோகித்து பிறருக்கு துன்பம் ஏற்பட முடியும், ஒரு கஷ்டம் ஏற்பட முடியும் சொல்ல பேச்சு. அதுக்கப்புறம் செயல். செயல் தான் நம்ம முன் பார்த்த மாதிரி அடிதடி, சண்டை, மற்ற இது. இந்த மூணுமே தவிர்க்கணும். எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நினைக்கணும். ஆனால் அப்படிலாம் இருக்க முடியுறதா அப்படின்னாக்கா ஆமாம், கஷ்டமாக தான் இருக்குது, எல்லாருக்குமே தெரியும். அது கொஞ்சம் பெருந்தன்மையாக விட்டு கொடுத்தா மேலே தலையில் ஏறி உட்காருவாங்க, தலையில் மிளகா அரைப்பாங்க. எல்லாம் உலகத்தில் பல இடத்துல நடக்கிறது தான். அதனால் எல்லாருமே இந்த இதை விட்டுட்டாக்க அப்புறம் எப்படி இல்லையா? சரி, இது எதுக்காக, யாருக்காக செய்கிறோம்? நம்மளுக்காக தான். ஏன்னா நம்ம அவங்கள ஹர்ட் பண்ணாக்க அதேமாரி இருக்கவங்க சும்மா விட்டுருவாங்களா? அவங்க திரும்பி நம்மளை ஹர்ட் பண்ணுவாங்க ஏதோ விதத்தில். நம்ம பண்ணதை விட இன்னொரு 9 மடங்கு 10 மடங்கு கூட வரும். அப்போ நம்ம தான் கஷ்டப்படுறோம். அதனால தான் அந்த பொறுமையும் சகிப்புத்தன்மையும் ஏற்படுத்தினாக்கா அந்த பொறுத்தையாரை ஹர்ட் பண்ணுறது, துன்புறுத்துதல், எண்ணம், சொல், செயலால் இதை நம்ம தவிர்த்துக்கலாம். தவிர்த்தால் நம்மளுக்கு நல்லது, மன அமைதி இருக்கும்.
நம்மில் பலர் அதை செய்து கொண்டிருந்தாலும் சிலர் இன்னும் அதற்கு பழக்கப்படவில்லை. பல இடத்தில் பார்க்கிறோம், அதெல்லாம் நடக்கிறது. அவர்களும் துன்பப்பட்டு பிறருக்கும் துன்பத்தை கொடுத்து இதேமாதிரி வாழ்பவர்களும் இருக்கிறார்கள். இதையெல்லாம் அறியாமை என்று சொல்லி விட்டுவிடலாமா? மனிதனுக்கு பகவான் அறிவு கொடுத்தது எதற்கு? நல்லது எது, கெட்டது எது, இதை பற்றியெல்லாம் புரிந்து கொள்வதற்கு தானே. நமக்கு எல்லா சுதந்திரமும் அவர் கொடுத்திருக்கிறார். அதுக்காக சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்த யாருக்குமே உரிமை இல்லையே. அவர் பாலையும் வைத்திருக்கிறார், கல்லையும் வைத்திருக்கிறார். ரெண்டும் கலந்து தான் இருக்கும். கலந்து தான் அவர் இந்த உலகத்தையே உருவாக்கியிருக்கார். அப்போ இங்கே இரவு இருந்தால் பகல் இருக்கும், சுகம் இருந்தால் துக்கம் இருக்கும், இன்பம் இருந்தால் துன்பம் இருக்கும். ரெண்டும் கலந்து தான் இருக்கும். மனிதனுக்கு ஆறாவது அறிவை கொடுத்திருக்கும் பொழுது எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு பெரியோர்கள் சொற்கள் எல்லாம் இருக்கின்றன, வேதம் இருக்கிறது, மகான்கள், ஞானிகள், அவதார புருஷர்கள் தோன்றி அவ்வப்போது சொல்லியிருக்கிறார்கள். இதையெல்லாம் கற்று தெளிந்து நாம் அதுபடி அதை பின்பற்றினால் நம் மனம் அமைதியாக இருக்கும். நாம் அமைதியாக இருந்து இதேமாதிரி இருக்கும்போது புறத்தியாருக்கும் எவ்வளோ நாள் துன்புறுத்துவாங்க. சும்மாவா இயேசுபிரான் சொன்னார், இந்த கன்னத்தில் அடித்தா அந்த கன்னத்தில். இன்றைக்கு நாம் எல்லோரும் ஒத்துக்கொள்ள மாட்டோம். அதை ஒத்துக்கொள்ள மாட்டோம்னா இயேசுபிரான் சொன்னதற்காக அல்ல, அடித்தா இன்னும் இந்த கன்னத்துலேயும் அடிச்சுட்டு போவாங்க. அதேமாதிரி சொல்லி நம்ம ஒரு இது அதுமாரி தான் சில மக்கள் இருக்கிறார்கள். அதுக்கு இந்த கன்னத்தையும் காமிச்சாக்கா அது ஒரு பெருந்தன்மையாக அதுமாரி இது பண்ணுறாருன்னு அவங்க உணர்றதுக்காக அது உணராமல் இருக்கிறவங்களும் இருக்காங்க. அதுக்காக அது அவர் சொன்னது தவறாகி விடாது இல்லையா? அது நம்மளோட சகிப்புத்தன்மையை காண்பிப்பதற்காக அவர் சொல்லியிருக்கார். ஆனால் நாம் எந்த விதத்திலும் யாரையும் எண்ணத்தாலோ சொல்லாலோ செயலாலோ யாரையும் துன்புறுத்தாமல் இருக்க நாம் பழகிக்கொள்வோம். நாம் பழகிக்கொண்டால் நிச்சயம் அது நடக்கும். பல பேர் இது மாதிரி இருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சில பேர்கள் தானும் கஷ்டப்பட்டு பிறருக்கும் கஷ்டத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த இது மாற வேண்டும். ஸோ ஒவ்வொருவரும் மாறினால் எல்லாரும் மாறலாம். எல்லாரும் மாறாவிட்டாலும் பரவாயில்லை, நாம் மாறினால் நாம் அமைதி அடையலாம் இல்லையா? நாம் எல்லோரும் சேர்ந்து அதை கடைப்பிடிப்போம். ஓம் சாந்தி. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.